எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுறீங்க சேகரனோட படம் எந்த படம் ரீ இல்லை ரீமேக் இல்லைன்னா பார்ட்டு அண்ணனோட எந்த எந்த படங்கள் எடுப்பீங்க வருத்தப்படாத வாழ்கோ சங்கோ அதுல அதுல அவரு தானே ஹீரோ அது இல்லண்ணே அவர் அவர் வந்து உங்க ரோல் அவர் ரோல் நீ போஸ்ட் பண்ணுவா நானே டபுள் ரோல் டபுள் பாத்தீங்களா

அட்வான்ஸ் ஆமா முப்பது வரைக்கும் இருக்காது பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போய் நடுக்க உட்காந்துருவேன் மாமா உடம்புக்கு போனா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர்ட்டு அட்வான்ஸ்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பு பக்கம் ஒரு பத்து சக்கை வாங்கிட்டு

ஒரு விஷயம் நான் என்ன தெரியுறோம் கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரியும் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்து தான் அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில அப்புறம் கைக்கும் நிறைய பேர் திறந்து வச்சிருக்காங்க தொழில சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தனை தொழில் என்னைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா இருக்கும் நன்றி பயம் அவசியம் நல்லா ஸோ நீ போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம் தான் எல்லாத்தையும் மேட்ரு அதனால் வாழ்த்து தேங்க்யூ மாமா ஆ

வெணிலா வெண்ணிலா நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசிருக்கோம் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படம் கூட சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜெர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை போங்க கண்டிப்பா நீங்க தான் கேட்கணும் அவர் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு